நாம் தமிழர் கட்சி பொது தேர்தலில் நாலாவது முறையா இந்த முறை தனித்து போட்டியிடுது. உங்களுக்கே தெரியும், 4 முனை போட்டி தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் கூட்டணியோடு போட்டி போடுறாங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும் தனிச்சு 40 தொகுதியிலும் போட்டி போடுறோம். ஏற்கனவே 2-3 நாளாவே தொடர்ச்சியாக வேட்பாளர்கள் வந்து தங்களை வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் தென்காசி பாராளுமன்ற தொகுதி சார்பாக இன்றைக்கு வேட்புமனுவை தாக்கல் செய்துட்டு வந்திருக்கிறோம்.
சின்னம் இல்லாத வேட்புமனு தாக்கல் செஞ்சது உங்களுக்கு திருப்தி இருக்கா?
இல்லை, சின்னமெல்லாம் வேட்புமனு தாக்கல் பண்ணக்கூடாதுன்னு ஒரு முறை கிடையாது. அதனால ஒன்றும் அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. இது ஒரு நமக்கு மனசுக்கு வருத்தம் இருந்தாலும் கூட இன்னைக்கு வேட்புமனு தாக்கல்ல தான் அந்த வருத்தம் அப்படின்னு கிடையாது. சின்னம் பறி போச்சுங்கிற கவலை எங்களுக்கு இருக்குதான் செய்யுது. இருந்தாலும் கூட நடப்பு அரசியலை மக்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நம்புதான். இது வரைக்கும் அரசியல்வாதிகள் மக்களுக்காக போராடி பார்த்திருக்கோம். ஒரு அரசியல்வாதி மக்களுக்காக போராடக்கூடிய அரசியல் இயக்கத்திற்கு ஒரு பழிவாங்கும் சூழல் வருகிற போது அதுக்கு மக்கள் எப்படி சாதகமா நிற்பாங்க அப்படிங்கிற சூழலை இந்த தேர்தலில் மக்கள் ஏற்படுத்துவாங்கிற ஒரு நம்பிக்கையில தான் சின்னம் கிடைக்கல, இன்னும் சின்னம் வருது அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட தான் இந்த தேர்தல் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
அக்கா காளியம்மா அவர்கள் உங்களுடைய ஒரு மணி நேரத்துல உங்க சின்னத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துருவோம்னு சொன்னாங்க. அது எப்படி நீங்க சாத்தியப்படுத்துறதுக்கு தயாரா இருக்கீங்களா?
இல்லை, ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு சொல்லுக்காக சொன்னது, அதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் போதும். ஏன்னா இன்றைக்கு இருக்க சூழல் என்னடா அதை விட குறைச்சி சொல்றேனே அப்படின்னு உங்களுக்கு தோணும். என்ன காரணம் அப்படின்னு வந்து எங்ககிட்ட நாம் தமிழர் கட்சிட்டு இருக்க தகவல் தொழில்நுட்ப பாசறை மாதிரி ஒரு வேலை செய்யக்கூடிய, கடுமையா சரியா மக்கள்கிட்ட போய் முறையா உழைக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனா கூலிக்கு அதாவது சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடிய, சம்பளம் வாங்காம வேலை செய்யற ஒரு பாசறை வந்து எங்கேயுமே எந்த கட்சியிலும் கிடையாது. எல்லா இடத்துலையும் சம்பளத்தை தான் வேலை செய்றாங்க. எங்க பிள்ளைங்க எல்லாம் உணர்வுக்காகவும் அந்த கொள்கைக்காகவும் வேலை செய்றாங்க. அதை தாண்டி இந்த சின்னம் பறிக்கப்பட்ட இந்த சூழல் வந்து பொதுமக்கள்கிட்ட ரொம்ப வெகுவா போய் சேர்ந்துருச்சு நம்புறேன். ஏன்னா இப்போ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு 10 நாள்ல இருந்து இந்த வேட்புமனு தாக்கல் வரைக்குமே எனக்கு பொதுமக்கள்கிட்ட இருந்து வந்த அழைப்பு என்னன்னா, இந்த மாதிரி வாக்குத்தளத்தை தயாரா இருக்கும், உங்களுக்கு எந்த சின்னம் வந்திருக்கியா? இன்னும் சொல்ல போனா சின்னம் எங்களுக்கு வருதுக்கு முன்னாடியே தினந்தோறும் ஒரு சின்ன நாம் தமிழர் சின்னம் அப்படிங்கிற வேலையை திராவிட கட்சிகளை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. தினம் ஒரு முகநூல்ல இன்னைக்கு இந்த சின்னம், இன்னைக்கு இந்த சின்னம், அப்புறம் எங்களோட தகவல் தொழில்நுட்ப இறங்கி இல்ல இந்த சின்னம் அறிவிக்கப்படல, அண்ணன் சீமான் அறிவிப்பார் அப்படிங்கிற ஒரு திருட்டுத்தனத்தை அவன் செய்ய செய்ய அதை முறியடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப இது வந்து மக்கள் மத்தியில ஒரு கோபத்தையும் ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்த்துருது. சீமான் அவர்கள் கட்சிக்கு சின்னம் இல்ல, அவங்க சின்னம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நிக்குது. அந்த கேள்வி அவங்க மனசுல நிக்கிறதுனாலே இன்றோ நாளையோ இல்ல நாளை கழிச்சோ எப்போ நாளை இன்னைக்கு நம்ம பேட்டியை முடிச்சுட்டு போனோம்னா கூட சின்னம் வந்துருச்சுன்னு ஒரு செய்தி வந்து நான் அடிச்சு சொல்றேன். 2 நாள் தமிழ்நாடு முழுக்க இல்ல இந்தியா முழுக்க எங்க செய்தி தான் செய்தி. அது திருப்பி திருப்பி எல்லா தொலைக்காட்சியும் காட்டி தான் ஆகணும். அப்படி காட்டுனாதான் மக்கள் தொலைக்காட்சியை நம்புவாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதனால 5 நிமிடம் போதும்னு நம்புறேன் நான்.
அண்ணன் சீமான் அறிவிச்ச 40 வேட்பாளர்கள்ல சீசா மதிவாணனை மட்டும் என்னையே புகழ் மதிவாணன் அப்படின்னு இளையதளத்துல ஒரு பரப்புரை இருக்கு. இதை நீங்க எப்படி உள்வாங்கிக்கிறீங்க?
அல்ல, அப்படி இல்லை, எல்லாருக்கும் ஒரு ஒரு தகுதி இருக்குது, ஒவ்வொரு வேட்பாளருக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்த 40
இல்ல, குறிப்பிட்டு என்னையே புகழ் சீசா மதிவாணன் பரப்பப்படுது.
அல்ல, அதை தான் சொல்ல வரேன்.
இதை உங்களுக்கு ஒரு விளம்பரமா எடுத்துக்கிறீங்களா?
அதாவது என்னன்னா, என்ஐஏ பரிசோதனை நடந்த 4 பேர்ல நானும் ஒரு ஆளு. அந்த 4 பேர்ல 3 பேர் வேட்பாளர் நிக்கல.
சிக்கல் அவ்வளோ, அதில் அவ்வளோதான். நான் ஒரு ஆள் நிற்கிறதுனால மற்ற 39 வேட்பாளருக்கு என்னையே வழக்கு கிடையாது. ஆனால் பல வழக்குகள் இருக்குது, காவல் நிலையம் போயிருக்காங்க, வழக்கு எடுத்திருக்காங்க. இப்போ சமீபத்தில் இது நடந்ததுனால இன்னும் மக்களுக்கு ஊடகமாக போய் சேர்ந்ததுனால இப்போ எங்கள் பகுதியிலே நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாராய கடை அடைச்சதுக்கும் இந்த கனிம வள திருட்டுக்கும் எதிராகவும் மலைகள் உடைப்புக்கு எதிராகவும் நாங்கள் போராடுகிற போது இவங்க காசு வாங்கிடுறாங்க, இவங்க காசு வாங்கிறன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இவங்ககிட்ட அது இருக்குது, இது இருக்குது, வீடு இருக்குது, சொத்து இருக்குது, அது இருக்குதுன்னு சொன்னாங்களே. இந்த என்ஐஏ ரைடு தான் வந்து அதை வந்து பொய்ன்னு சொல்லிட்டு காட்டி போயிருச்சு. எங்களோட உண்மை நிலை என்ன, எங்கள் பிள்ளைங்க எப்படி உழைக்கிறாங்க, இவங்க சொல்ற திருட்டுத்தனம் பண்ணி தான் இங்கே வாழ்றாங்களா அப்படிங்கிறது இல்லைங்கிறது தெரிய வந்துச்சு இல்லையா? அது எங்க பொறுப்பாளர்கள்ட்டையும் எங்க பிள்ளைகிட்ட ஒரு மனமகிழ்ச்சியை தருது. அப்ப அவங்க சொல்லும் போது இது என்னையே என்னையே அப்படின்ற அண்ணனே கூட உங்களுக்கு மேட்டை சொல்லும் போது என்னைய மாதிரி எத்தனை ஏ வந்தாலும் அது ஏன் சொல்றாங்கன்னா அது எங்களோட வீரியம் எப்படி இருக்குது, எங்களோட உண்மைத்தன்மை எப்படி இருக்குன்னு அந்த எண்ணெயோட ஒரு சோதனை வெளிப்படுத்திருச்சு இல்லையா? அதனால அதை சுட்டி காட்டுறாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
நாம் தமிழர் கட்சி பாராளுமன்ற வேட்பாளராக தென்காசி வாழ் மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப எளிமையா சொல்றதா நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். தென்காசி பகுதியில் வாழக்கூடிய வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள் 17 பாராளுமன்ற தேர்தல் இது வரைக்கும் வாக்கு செலுத்திருக்காங்க. 17 பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்கு செலுத்திய பிறகும் கூட எங்களுக்கு இது வேணும், இல்லை இந்த கோரிக்கையை எழுதுனா மக்கள் செவி சாய்ப்பாங்க, அப்ப இந்த கோரிக்கைகள்லாம் இன்னும் மக்கள் மனதில் இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு நிலைமை தான் இருக்கு. அதாவது கோரிக்கைகளை கொடுக்கிற இடத்துல மக்கள் இருக்கிறாங்க. கோரிக்கையில வாங்கக்கூடிய இடத்துல இருந்து திராவிட தேசிய கட்சிகள் இன்றைக்கு வரைக்கும் மனுக்களை வாங்குறாங்க இல்லையோ, ஒரு தரம் கோரிக்கைகள் நிறைவேற்றல. அப்படி நிறைவேற்றி இருந்தா தீர்க்கப்படாத கோரிக்கைகள்னு ஒரு சில இங்க இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, கோரிக்கையில கொடுத்துக்கிட்டு இருந்த மக்கள் கூட்டத்துல இருந்து ஒரு ஆள் நாம் தமிழர் மூலமா கோரிக்கையில வாங்குற இடத்துக்கு வரோம். அப்ப கோரிக்கை அதாவது வலி உணர்ந்தவன் அந்த வலிக்கான நிவாரணத்தை தேடுவான் இல்லையா? அது மாதிரி கோரிக்கை கொடுக்குற இடத்துல நிக்கணுமா மக்கட்டு போடுற மக்கள், இல்ல உங்ககிட்ட இருந்து ஒரு புள்ள கோரிக்கை வாங்க வந்து எடுத்துருக்கான் அவன்கிட்ட கொடுத்தா அந்த தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிறத உணர்ந்து வாக்கு செலுத்தணும்னு நான் நினைக்கிறேன்.
திமுகவும் அதிமுகவும் கூட்டு சேர்ந்து கொண்டு தென்காசி மாவட்டத்தில் சுற்றுச்சூழல் இருக்கக்கூடிய அத்தனை மலைகளையும் உடைத்து கேரளாவுக்கு அனுப்புறதாக செய்தி இருக்கு. அதை தொடர்ச்சியா அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து போட்டியிடுற நீங்க இந்த கனிம வள திருட்டுக்கு எதிர்த்து நீங்க எந்த மாதிரியான ஒரு தீர்மானங்களை நிறைவேற்றதுக்கு இருக்கீங்க?
இல்ல அதை தான் சொல்றேன். இது நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு கட்சியும் இதுல பாகுபாடெல்லாம் கிடையாது. அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சதவீத கணப்படிலாம் போய்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா அதிமுக எங்க அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராக கூடிய கடையனூர் சட்டமன்ற அண்ணன் குட்டிப்பா அவங்க வந்து சட்டசபையில ஒத்துருக்காரு, போது இப்ப தேவைப்பட்ட நேரம் மட்டும் தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வண்டி போகல, கனிமவளம் திருட்டு ஆகல அப்படின்லாம் சொல்லல. அந்த அளவுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒத்துக்கொள்கிற அளவுக்கு தான் இங்க நிலைமை இருக்குது. பாராளுமன்ற உறுப்பினர் அதுதான் சொல்றாங்க. இருந்தாலும் அரசு முறைப்படி போய்கிட்டு இருக்கு, அனுமதியோட போது அரசாங்கமே கல் குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்துருக்குது அப்படிங்கிறதா இங்க இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து. இங்க இருக்க சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் அப்படிங்கெல்லாம் தாண்டி இங்க இருக்கக்கூடிய ஆட்சி இந்த கல்லை குவாரியா கொடுத்து அதை உடைச்சு எடுத்துட்டு போலாங்கிறான். இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பயன்படுத்த இந்த மலையை உடைக்கல எங்களுக்கு சிக்கல்ல, இந்த மலையில இருந்து கல் எடுக்கல சிக்கல்ல, மண் அள்ளுறது சிக்கல்ல, இந்த மண்ணுக்கு போக வெளிமாநிலம் வெளிநாடுகள் வரைக்கும் போறதா இங்க சிக்கலா இருக்கு. ஏன்னா ஒரு மலை உடைச்சு முழுசா உடைச்சு இந்த மண்ணுக்கு மட்டும் தேவைன்னு உடைச்சாலே பல 30-40 ஆண்டுகள் ஆகும். ஆனா இங்க வந்து 5 ஆண்டுகள்ல ஒரு மலையை மொத்தமா காலி பண்ணி எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்ப இதை தடுக்கணும்னா நம்ம வெறுமனே குரல் கொடுத்து ரோட்ல இருந்து குரல் கொடுத்து, இப்ப என் மேலே பாத்தீங்கன்னா நான் என்னோட அபிடவிட்ல போட்டிருக்கேன் 7-8 வழக்கு இருக்கு. அந்த வழக்குலயே அவன் என்ன சொல்றான், கனிம வளம் ஏத்திட்டு சென்ற 2 லாரியை நான் தடுத்து நிப்பாட்டுறேன். தடுத்து நிப்பாட்டி காவல்துறை வர சொல்லி அவங்ககிட்ட வழக்கு வாங்கினேன். காவல்துறை அவங்ககிட்ட 48,000 48,000 அபராதம் வாங்கியிருக்கு. ஆனா என் பேர்லையும் எங்களோட தொகுதி செயலாளர் சீனிவாசன் பேர்லையும் அதுவே கனிம வளத்தை ஓட்டி சென்ற வண்டியை நிப்பாட்டி டிரைவரை மிரட்டினோம், அவரை நாங்கள் திட்டினோம், கெட்ட வார்த்தை போட்டு திட்டினோம், அவர்கிட்ட செல்போனை போடுங்கன்னு சொல்லி எங்க மேல ஒரு வழக்கு பதிவாயிருக்கு. அப்ப நீங்க யோசித்து பாரு, அப்ப தனி ஒரு நபராகவோ ஒரு அமைப்பாவோ இருந்தா இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியாது, தடுக்க முடியாது. ஆனா இதே அரசியல் அதிகாரம் கொண்ட அமைப்பா இருந்தா இதை மாற்ற முடியும். அதனாலதான் மக்கள்கிட்ட நாங்க இந்த தேர்தலை சந்திப்பதோட நோக்கமே அரசியல் அதிகாரமற்ற அந்த சத்தம் வந்து வீணாகுது. இப்ப நம்ம போடுறது சத்தம், இதே இது எம்பி ஆகி போட்டா அது சட்டம். நமக்கு தேவை சத்தமா சட்டமா, அதுக்கு தான் நாங்கள் போட்டி போறோம்.
தென்காசியில மதிவாணன் வெற்றி எப்படி இருக்கும்?
ரொம்ப எதிர்பார்க்கிறோம். இந்த முறை ரொம்பவே எதிர்பார்க்கிறோம். என்ன காரணம்னா 2019 முதல் முறையாக போட்டி போட்டோம் இல்லையா, எங்களுக்கு பாராளுமன்றத்தில் அனுபவம் புதுசாக இருந்தது. அதுக்கடுத்து 2 இடைத்தேர்தல் சந்திருக்கோம், 2 ஒரு பொது தேர்தலை சந்திருக்கோம். இப்போ 4ஆம் முறையாக பொது தேர்தல் வந்திருக்கோம். எங்களோட பிள்ளைகள் நிறைய அடையாளப்பட்டிருக்காங்க, கிளை கட்டமைப்புக்கு போயிருக்கோம். நிறைய ஊர்களில் எங்கள் பிள்ளைங்களோட இருப்பு இருக்கிறதுனால, முன்னாடியெல்லாம் நாம் தமிழர் கட்சியில் என்ன சிக்கல் இருந்ததுன்னா, இளைஞர்களாக இருக்கிறதுனால, படிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால வெளியில வர்றதுக்கு தயங்கி இருந்தாங்க, பொறுப்பாளர் பொறுப்பு வாங்க மாட்டேங்காங்க அப்படின்னு. இப்போ அப்படி இல்லை, நாங்களும் பொறுப்புக்கு சண்டை போடுற அளவுக்கு வந்துட்டோம். ஏன்ட்டு கூட நான் வேலை செய்வேன், எனக்கு நல்லா எனக்கு ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு எங்களோட எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்கனால இந்த முறை வீரியமா, அதுவும் இல்லாம எங்க சின்னத்தை பறிச்சு நாம் தமிழர் அடுத்த கட்டத்துக்கு வளர விடக்கூடாதுன்னு ஒரு அரசியல் நடந்தது பாருங்க. உண்மையிலே நாம் தமிழர் கட்சியில கொஞ்சம் சோர்ந்து கிந்து கொஞ்சம் டயர்டா இருக்கு, கொஞ்சம் பிரச்சனை, இந்த தம்பி வந்துட்டு அவன் ஓடட்டு நம்ம உட்காந்துருப்போம்னு நினைச்சாங்களா, அவங்கெல்லாம் துள்ளி குதிச்சு இப்ப வேட்பாளர் யாரும் தெரியாத அளவுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்ததுனால கண்டிப்பா வெற்றி வாய்ப்பு பிரகாசமா தென்காசி தொகுதியில் இருக்குன்னு நம்புறோம்.
2019லயும் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக நின்றுருக்கீங்க. இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலையும் வேட்பாளராக இருக்கீங்க. ஆனால் மற்ற கட்சிகளில் வந்து திமுகவில் தனுஷ் எம் குமார் வேட்பாளர் வந்து மாற்றிருக்கிறாங்க. இப்படி மற்ற கட்சிகள் எல்லாமே மாற்றிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ரெண்டாவது முறையாக போட்டிடுறீங்க. இப்போ மக்கள் வந்து இதை எப்படி நான் பார்ப்பாங்க? உங்களுடைய கருத்து என்னென்ன?
இல்லை, ரெண்டாவது முறை போட்டி போடுறதே மிக சிறப்பு அப்படின்னு நான் சொல்லதுக்கு இல்லை. ஏன்னா இது ஒரு கட்சி தலைமை எடுக்கிற முடிவு. ஒரு இடத்துல நாம நம்ம தொகுதியில் நம்ம கட்சியிலுமே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வேற இடத்துல மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அது ஒரு சிக்கல் இல்லை. ஏன்னா நாங்கள் வெற்றி பெறல போன முறை. ஸோ எங்களோட செயல்பாடு என்னன்னா நாங்கள் எங்கள் தலைமையால கண்டுபிடிக்க முடியாது. ஒரு தலைமை வந்து இந்த முறை ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கொடுப்போம், இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கொடுப்போம். சம ஒதுக்கீடு இருக்குது, இடப்பங்கீடு இருக்குது, 20 பெண்ணு 20 ஆண், ஆண் போட்ட இடத்துல பெண் போடலாம், பெண் போட்ட இடத்துல ஆண் போடலாம், இப்படியான சூழல்ல மதிப்பிட்டுக்கலாம். ஆனால் நீங்க சொன்ன மாற்று கட்சிகளை வேட்பாளர் மாத்துறதுல உண்மையிலே யோசிக்க வேண்டிய அவசியம். ஏன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு 5 ஆண்டு காலம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் அவரோட செயல்பாடுகள் மூலமாக அவர் பெயரை வெளிப்படுத்தியும் அவர் அந்த காட்சிக்கும் அந்த கட்சிக்கும் களங்கம் ஏற்படாம அவர் நல்ல பேர் வாங்கி கொடுத்திருந்தா அவரே வேட்பாளராக போட்டிருக்கலாம். அப்போ இயல்புல இந்த கரண்ட்ல அவர் பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு தூக்கிட்டு இதுவரைக்கும் முகமறியாத ஒரு புதிய வேட்பாளரை கொண்டு வந்து போடுறாங்க அப்படின்னாலே அங்க ஏதோ சிக்கல் இருக்கு. இந்த நடப்புல இருக்க பாராளுமன்ற உறுப்பினருக்கு பேர் சரியில்லை, அவர் பேர் டேமேஜ் ஆயிருக்கு, அதனால அவரை போட்டா நமக்கு வாக்கு விழாது, புதிய ஆளை போட்டோம்னா அது சரி, அது விடுங்க, இப்ப வேற ஆளை தானே போட்டிருக்கோம், ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கலாங்கிற ஒரு நம்பிக்கையில தான் மாற்று வேட்பாளர் மாத்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
திமுகவில் வந்து எம்பிஏ காணோம் அப்படின்னு சொல்லி கூட போஸ்டர்லாம் கூட பார்த்தோம். அப்படி இருக்கும்போது வேற ஏதாவது கூட்டணி கட்சிகளுக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்தா மறுபடியும் திமுகவுக்கே கொடுத்துருக்காங்க. மக்கள் மத்தியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் தமிழருக்கு தான் வெற்றி வாய்ப்பு வந்து இப்போ வந்து அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னா? உங்க கட்சி
இல்லை, இந்த மாதிரி நான் 2019 பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டிருக்கேன், 2021 சட்டமன்ற தேர்தலையும் போட்டி போட்டிருக்கேன் வாசல. இருந்தாலும் இந்த தேர்தலில் வந்து என்னன்னா எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு. ஏன்னா சின்னம் இல்லை, சின்னம் இல்லாமல் நம்ம எப்படி எதிர்கொள்ள போறோம், அடுத்து போய் சேர்க்கணும், நாள் வேற கம்மியாக கொடுத்துருக்காங்க, பரப்புரைக்கான நாள் வேற ஒரு 19 நாள் தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதிர்கொள்ளணும், இங்கிட்டு சின்ன வேற வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது வரக்கூடிய அழைப்புகள் வந்து எங்களை வந்து ஊக்கப்படுத்திட்டே இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, யாருனே தெரியல, எப்படியாவது எங்க பிள்ளைகள் மூலமா, எங்க பொறுப்பாளர் மூலமா, எங்க சூரட்டிகள் மூலமா எண்களை எடுத்து வேட்பாளர்கிட்ட பேசுறோம் அப்படின்னு சொல்லி வாங்கி நாங்க மொத்தமா ஊரோட உங்களுக்கு வாக்கு செலுத்த தயாரா இருக்கோம். இந்த முறை கண்டிப்பா எங்க பகுதிக்கு வந்துட்டு போங்க, இல்ல வாய்ப்பு இருந்தா உங்க பொறுப்பாளர் அனுப்ப, அதாவது ஏதோ ஒரு தொடர்பு இருக்கட்டும், அந்த வட்டம் கண்டிப்பா ஓட்டு போட. உண்மையிலே அவங்க எங்களுக்கு யாருன்னு தெரியல, அவங்க நாம் தமிழர்ல எவ்வளவு தூரம் பயணிச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனா அங்க இருக்கக்கூடிய எங்க பிள்ளைய பேரையும் சொல்றாங்க, நாங்க இவங்க தான் உங்க எண் வாங்கணும், அந்த தம்பி ஊர்ல இருக்காருல்ல அவர் தெரியும்ல, அவர்கிட்ட தான் சொன்னோம், இந்த வட்டம் கண்டிப்பா எல்லாரும் பேசியிருக்கோம், உங்களுக்கு தான் வாக்கு அப்படின்னு. இது என்ன நிலை மாற்றம் அப்படிங்கிற நான் என்ன நினைக்கிறேன்னா, எங்களோட 15 13 ஆண்டு கால உழைப்பு நான் நம்புறேன். ஒவ்வொரு முறையும் அந்த சீமான் போட்ட அந்த எஃபெக்ட், ஒவ்வொரு தேர்தலுக்கும் நாங்க கொடுத்த உழைப்பு, எங்க பிள்ளைங்கள் போட்டிய உணர்வு, இது எல்லாம் சேர்ந்து இந்த ஒரு 14 ஆண்டு காலத்துல இப்படி ஒரு வாய்ப்பு, இதை அதிகப்படுத்தும் விதமா எங்களை தோற்கடிக்கணும், எங்களோட வாக்கு சதவீதத்தை குறைக்கணும், நாங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவோ நாட்டோட 3வது பெரிய கட்சியா இருந்து 2வது இடத்துக்கு போயிருவோங்கிற ஒரு அச்ச உணர்வு இருக்கக்கூடிய ஆளுகிற பாரத மத்தியில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய திராவிட தேசிய கட்சிகள் எங்க சின்னத்தை பிடுங்கினாங்க இல்லையா, இது ஒரு மிகப்பெரிய அலை ஏற்படுத்திருச்சு, ஒரு கோபத்தை வெளிப்படுத்திருச்சு. மக்கள் என்னடா இந்த நாட்டுல எவன் சின்னத்தையும் பிடுங்கல, அவன் தாமரையில போட்டி போட்டுக்கிட்டே இருக்காங்க, அவங்க உதயசூரியன்ல போட்டி போட்டுட்டே இருக்காங்க, அவங்க ரெட்டலையில போட்டி போடுறாங்க. நேத்து வந்த திமுக பிஜேபி கூட கூட்டணி வச்ச எல்லா கட்சிக்கும் அந்தந்த சின்னம் கிடைச்சிருச்சு. இந்தியா முழுமைக்கும் எந்த கட்சிக்கும் சின்னம் பறிக்கப்பட்டதா வரலாறே கிடையாது. அவன் அங்கீகரிக்கப்படல விட்டுருக்கலாம். இப்படி ஒரு 3 தேர்தலை சந்திச்சவனுக்கு பிடுங்கி அட்ரஸே தெரியாதவனுக்கு, தேர்தலே சந்திக்காதவனுக்கு, கட்சி இப்பதான் தொடங்கினவனுக்குலாம் அந்த சின்னத்தை திருப்பி கொடுக்குறாங்க. நான் ஏன் இதை திருப்பி சொல்ல வேண்டியிருக்குன்னா, வெறும் விவசாய சின்னம் பிடுங்கப்பட்டதுக்காக இல்ல, நாம் தமிழர் கட்சி வேல் சின்னம் பெற்றுமா, நாம் தமிழர் கட்சி ஆட்டோ சின்னம் பெற்றுமா, நாம் தமிழர் கட்சி லைட் சின்னம் பெற்றுமா அப்படின்னு மூணுல ஒரு ஒரு கருத்து வர வர இங்க பேசி முடிக்கிறாங்க, மறுநாள் ஆட்டோ சின்னத்தை வேற ஆளுக்கு ஒதுக்குறாங்க. இன்னைக்கு பேசி முடிக்கிறாங்க, மறுநாள் அந்த சின்னத்தை வேற ஆளுக்கு ஒதுக்குறாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் எங்களை வாட்ச் பண்ணுதா, இங்க இருக்கிற திருட்டு திராவிட கட்சியிலும் ஆரிய கட்சியிலும் வாட்ச் பண்ணி அங்க சொல்றாங்களா அப்படின்னா இந்த செய்தி மக்கள்கிட்டையும் போகுது. எங்ககிட்ட கேட்டாங்க, என்னங்க தினம் ஒரு சின்னம் உங்களுக்கு சொல்றாங்க, ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்க, இது போட்டி ஓட்டு மக்கள் பாத்துக்கிற வேண்டியதானே, மக்கள் ஓட்டு போட ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற இந்த ஒரு பேச்சுல இது மிகப்பெரிய கோபத்தை இன்னைக்கு போட்டி போடக்கூடிய இந்த தேசிய திராவிட கட்சிகளுக்கு எதிராக திருப்பி எந்த இடத்துல ஒரு கட்சியா நம்பகத்தன்மையோட இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு தான் இந்த வாக்கு வரும்னு நம்புறோம். அதனாலதான் இந்த முறை ரொம்ப மகிழ்ச்சியோட இந்த தேர்தலை எதிர்கொள்றோம்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்ண்ணா.
ரொம்ப நன்றி.
நன்றி.